அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni Agri Farm Development Service YouTube சேனலின் வணக்கங்கள். சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர், பண்ணை நில வடிவமைப்பாளர், Tirunelveli. Saroni advertise number six nine zero, total extent three acre fifty cent. Tirunelveli சிட்டியிலேருந்து நார்த் ஈஸ்டர்ன் சைடில் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு போகணும். நல்லா பாருங்கள், சிமெண்ட் ரோடு இந்த வழியாக தான் நம்மளுக்கு பாதை. இந்த பூமி டிப்பிக்கலாக வெட்லேண்டு, நஞ்சை நிலம்னு சொல்லுவாங்க. சிமெண்ட் ரோட்டிலேருந்து நம்ம இடத்துக்கு போகிறதுக்கு இந்த பாதை எல்லா டைப் வெஹிக்கிளும் போகக்கூடிய பாதை தான். கிராமத்துலேருந்து ரொம்ப பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. மேற்கு பக்கம் குளம் இருக்குது. அந்த அந்த முள்செடியாக தெரியுதுல, அது குளம். குளத்துலேருந்து அப்படி நம்மளுக்கு நேரடியாக மழை காலத்தில் தண்ணி பாயிற மாதிரி பூமி இருக்குது. திருநெல்வேலி சிட்டிலேருந்து north eastern side twenty kilometre, national highway forty ஃபோர்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு த்ரீ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாம். நெல் விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற பூமி. வாழைலாம் போடணுன்னா நீங்கள் போர்வெல் போட்டு சோலார் வச்சு வாழை போடலாம். ஒரு ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். பெரிய அளவுக்கு இல்லை, பக்கத்து கிராமத்தில் தங்கிக்கிட்டு இந்த வயல் பூமியை விவசாய நிலங்களை மாற்றிக்கலாம். வேலி கிடையாது. பொதுவாக நஞ்சை நிலத்தில் வேலி போட அனுமதிக்க மாட்டாங்க. காரணம் என்ன வந்து குளத்துலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு வாய்க்கால் இருக்கும். அந்த வாய்க்காலை நம்ம கவர் பண்ணி வேலி போடும்போது தண்ணி வரத்து குறைஞ்சிரும். அதுக்காக வேலி போட அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இடம் கடைசியில் இருக்குது. இந்த இடம் கடைசி பகுதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம தேவைகளுக்கு மாற்றிக்கலாம்.
முத முதல்ல எங்கள் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றும் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் ஆஃப் ஆகியிருந்தாலும் கூட ஆன் பண்ணி விட்டுருங்க. விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் சப்ஸ்கிரைபர் வந்து இல்லாமல் பார்க்குறாங்க. சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைபரை பார்க்குறாங்க. தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மட்டும்தான் தான் இந்த சேனலை பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும். அதனால் உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு எங்களுடைய சேனலுடைய லிங்கை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. விவசாய நிலங்களை கைவசம் இருக்கிறவங்களும் விவசாய நிலங்களை விற்பனை செய்கிறவங்களும் மறக்காமல் எங்கள் சேனலில் காண்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம். யூடியூப் சேனல் பார்த்ததுக்கு நன்றி.